Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செல்வி எப்பவுமே வந்து அவர் குறை மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாரு. இனியாவோட அப்பா எப்பவுமே என்ன குறை சொல்றது மட்டும்தான் அவருடைய வேலையாவே இருக்கும். நான் ட்ரெஸ் பண்றதுல இருந்து தலை வரதுல இருந்து எல்லா விஷயத்துலயும் நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன் அவர் வேலை ப்ரெஷர்ல இருக்கிறதுனால தான் இப்படி நம்மள தேவையில்லாம கடுக்கடுன்னு எப்ப பாரு பேசிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்கிட்ட மட்டும்தான் அவர் அப்படி நடந்துக்கிறாரு. சில பேர்கிட்டலாம் நல்லபடியா நடந்திருக்காங்க. எனக்கே தெரியாத ஒரு வாழ்க்கை அவங்க கூட சேர்ந்து இப்ப குழந்தை பெற்றுக்கிறது இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்களுடைய லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிட்டு தான் இருக்காங்க. எனக்கு அப்படி கிடையாது. நான் வந்து என்னுடைய பசங்களுக்காக நான் பார்த்துட்டு இருக்கேன். எப்ப பாரு ஒரு பசங்களுக்கு நல்ல அம்மாவா நீ இருக்கேன்னு என்ன கேள்வி கேட்கிறாரு. ஆனா இப்ப வரைக்கும் அவர் வந்து ஒரு நல்ல அப்பாவா இருந்திருக்காரா? அதெல்லாம் கேள்வி கேட்க எனக்கு எவ்வளவு நேரம் இருக்கும் செல்வி. என்னுடைய பசங்களுக்கு கடைசி வரைக்கும் இப்பன்னு கிடையாது, எப்பவுமே கடைசி வரைக்கும் என்னுடைய பசங்களுக்காக நான் இருப்பேன், அவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி எல்லாம் பேசி என்னங்க போகுது, உன் லைஃப் வேற என் லைஃப் வேற செல்வின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே வீட்டுல ஒரு ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து தைரியமா ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் மனுஷ வாழ்க்கையா மனுஷ பிறவியா, அடுக்கடுக்கா போய் அண்டா அண்டாவா போய் பக்கெட் பக்கெட்டா போய் சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில நான் கெட்டவன்ற பேரு எனக்கு விடு செல்வின்றாங்க. அக்கா உன் மனசுக்குள்ள இந்த அளவுக்கு வருத்தமா? வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது செல்வி. வருத்தப்பட்ட காலம் எல்லாமே ஓடி போச்சு. இப்ப எனக்கு வருத்தன்றதே கொஞ்சம் கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து நம்ம பாட்டி வந்து நினைச்சிட்டே இருக்காங்க. ஈஸ்வரி பாட்டி வந்து எல்லா விஷயமும் சொன்னது, குழந்தைய வந்து அபார்ட் பண்ண முடியாது, அதே மாதிரி நான் எதுக்காக கோபியோட பசங்களை பத்தி எல்லாம் வந்து கவலைப்படணும், இதை பத்தி யோசிச்சுட்டே இருக்காங்க. தண்ணி எழுந்து குடிக்கிறாங்க. உடனே தாத்தா என்ன ஈஸ்வரி உன்னுடைய உடம்புக்கு ஏதாவது முடியலையா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கு. அம்மா நீயும் கோபியும் தனியா போயிட்டு என்ன பேசுனீங்க, எங்க போனீங்க, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. என்னது சொல்ல மாட்டியா? ஆமா எதுக்காக சொல்லணும் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரேன், அது வரைக்கும் கொஞ்சம் நீ எந்த என்ன கேள்வி கேட்காம இருங்கன்னு சொன்னதும் உடனே கோபி அம்மா பன்னிரெண்டு மணி ஆகுது, இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டா உன் பொண்டாட்டி பண்றதெல்லாம் நியாயமா? நீ என்ன கேள்வி கேட்க மாட்டியா? அம்மா உங்ககிட்ட எப்படி பேசினான்னு பாத்தீங்களா, அதே ஒரு மாதிரி தான் என்கிட்டயும் என்னை முறைச்சு பாக்குறா. நானும் எதிர்காலத்தை நினைச்சதால எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்கா. அதை பத்தி அவ யோசிக்கவே மாட்டேன்றா. அதுவும் இல்லாம இப்ப வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லணும், ஆமா நீங்க பெரிய சாதனை பண்ணிருக்கீங்க, அதை மைக்கு போட்டு ஊர் முழுக்க சொல்லணும் போடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்களும் இப்படி பேசுறீங்க, எப்படிடா பேச சொல்ற சொல்லு, வேற எப்படி பேச சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லம்மா அது வந்துன்றாங்க, போதும், இதுக்கு மேல இதை பத்தி பேச வேண்டாம், வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு வேற ஒரு பக்கம் வருத்தப்படுறான். எனக்கு என்ன பண்றதுனே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில கோபி உட்காந்துட்டு இருக்காங்க. ராதிகா வராங்க. என்னாச்சு கோபி, டயர்டா இருக்கு ராதிகா, டயர்டா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாக்கிங் போலியா? போலன்றாங்க. ஆமா நீ எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உன்னுடைய அம்மா வந்து பேசினாங்களே அதை பத்தி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? வீட்டுல இருக்கவங்க கிட்ட நீ சொல்லணும் சொன்னல, அதை பத்தி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பின்ன சொல்ல மாட்டீங்களா? அப்ப அந்த அளவுக்கு இது முக்கியமான விஷயமா? அப்ப முக்கியம் இல்லைன்றீங்களா? உங்களுடைய அம்மா வந்து என்னையும் என் வயிற்றுல வளர்ற குழந்தை ஏதாவது பண்றதுக்குள்ள இந்த விஷயத்த சொல்லணும். ராதிகா போதும் நிறுத்து. என் அம்மாவை பத்தி நீ என்ன நினைச்ச? ஏன் அம்மா அப்படி பண்றவங்களா? ஆமா, நேற்று எப்படி பேசினாங்க பாத்தீங்களா? வேண்டாம் குழந்தை கழிச்சிடுன்னு சொல்லிட்டு என்னை பத்தி கூட நினைச்சு பார்க்காம அவங்க சொன்னாங்கன்னா அப்ப அதை செய்யறதுக்கு கூட அவங்க எப்ப தயங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டெல்லாம் பேசுறாங்க. இதை கேட்ட கோபி வந்து உனக்கு என்ன இப்ப வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லணும் அவ்வளவுதானே, நான் சொல்லிடுறேன், இதுக்கு மேல ஏன் அம்மாவை பத்தி தப்பா பேசுற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு கோபி ராதிகா மேல பயங்கர கோபத்துல அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.